நம்ம தல அஜித்தோட good bad ugly படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. இப்போ இந்த படத்தை பார்த்த விஜய் ரசிகர்லாம் வழக்கம் போல் இந்த படத்தை கழுவி ஊற்றுறாங்க. சில ரசிகர்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. சில ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இன்னொரு கோணத்தையும் சொல்கிறாங்க. அஜித்துக்கு இதே வேலையாக போச்சு, எங்கள் thalapathy vijay என்ன மாதிரி படம் பண்ணுறாரோ அதே மாதிரி படத்தை திரும்ப திரும்ப பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இல்லை இந்த good bad ugly கதையும் தளபதி நடித்த லியோ படத்தோட கதையும் ஒன்று தான், அது இப்போ மட்டும் கிடையாது, அப்போ இருந்து பயின்றுருக்காரு. உதாரணத்துக்கு கொஞ்சம் முன்னாடி போனோம்னா தளபதி நம்ம அட்லியை வச்சு பிகில் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். அந்த படம் ஒரு ஃபெமினிசம் படம். ஸோ அஜித் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஹெச் வினோத்திட்ட அவசர அவசரமாக பிங்கு படத்தோட ரீமேக் ரைட்ஸ் வாங்கி அதை பண்ணி பிகிலுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணி விட்டார். இது ஒரு பக்கம். அடுத்ததாக thalapathy vijay அவர்கள் master படத்தில் சின்ன பசங்க, போதைக்கு அடிமையான பசங்களை திருத்துறது தான் கதையாக இருக்கும். கிட்டத்தட்ட உடனே ஹெச் வினோத்தை கூப்பிட்டு வலிமைங்கிற படத்துலையும் அதே மாதிரி ஒரு கதையில தான் நம்ம அஜித் நடித்தார். அது மட்டுமா, விஜயோட அடுத்த படம் பீஸ்ட்டு படம் முழுக்க முழுக்க ஒரு மாலுக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு கதை. கிட்டத்தட்ட இதை பார்த்த அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத்தை கூப்பிட்டு அது எப்படி மாலோ அதை அப்படியே பேங்காக மாற்றி முழுக்க முழுக்க பேங்க்லேயே நடிக்கக்கூடிய ஒரு பேங்க்லேயே நடக்கக்கூடிய ஒரு கதையாக இருக்குன்னு சொல்லி தான் துணிவு எடுத்தார். ஸோ அந்த வரிசையில் தான் இப்போது குட் பேட் அக்லியும் நம்ம தளபதி விஜயோட இந்த கோட் படத்தை வந்து அடிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. லியோ படம் வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சது தான், கோட்டை கூட விட்டுருவோம். லியோ படத்துலையும் பார்த்தீங்கன்னா trisha தான் ஹீரோயின், குட் பேட் அக்லியும் trisha தான் ஹீரோயின். லியோ படத்துலையும் 17 வயசு மகன் இருப்பான் விஜய்க்கு. கிட்டத்தட்ட குட் பேட் அக்லியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 17 வயது மகன் தான். இப்போது லியோலையும் பார்த்தீங்கன்னா ஓல்டாக ரொம்ப பழசாக வந்து பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டராக இருப்பார். பழைய வாழ்க்கையில் குடும்பத்துக்காக அதெல்லாம் விட்டுட்டு வந்திருப்பார். மறுபடியும் கேங்ஸ்டர் டார்ச்சரால் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு மறுபடியும் கேங்ஸ்டர் ஆவார். கிட்டத்தட்ட good bad ugly அதே தான். ஒரு காலத்தில் கேங்ஸ்டர் இருந்தவர் நம்ம குடும்பத்துக்காக வந்து கேங்ஸ்டர் வாழ்க்கை விட்டுருவார். ஆனால் அதே குடும்பத்துக்கு வில்லனால் பிரச்சனை அப்படிங்கும்போது உடனே பழைய மாதிரி கேங்ஸ்டர் மாறிவார். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சொன்ன கருத்துக்களில் உண்மை இருக்கா, அவங்க சொன்ன விமர்சனத்தில் இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.